அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி 1-6ல் 10ல் 5வது கணக்கை பார்க்க போகிறோம். நீ ஒரு வாளியில் தூசு துகள்களை கொண்டு நிரப்பினால் பூமியின் முழு பகுதியில் வாளியிலுள்ள தூசு துகள்களின் எடையானது என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, 0 புள்ளி அப்படின்னு தசமெண்களாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பூஜ்ஜியம் எத்தனை இருக்குன்னு நம்ம எண்ணி போட போகிறோம். அடுத்து 1 6ன்னு முடியுது கடைசியாக கிலோகிராமாக இருக்கும். இதை வந்து நம்ம அறிவியல் குறியீட்டில் எழுத போகிறோம். கொடுக்கப்பட்ட கணக்கை பார்த்து எழுதுறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன செய்வோம், 1க்கு அப்புறம் தான் புள்ளி வைப்போம். 1.6 இன்ட்டு 10 அடுக்கு குறை எண், இது குறைஞ்சிட்டு இருக்கிறதுனால மைனஸை போட்டுக்கிறோம். இப்போ என்ன நம்பர் வருங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி போட போகிறோம். இப்போ எத்தனை பூஜ்ஜியம் இருக்குன்னு பாருங்க. 3 6 9 12 15 18 21 22 23 பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ 23 இந்த 1 தள்ளி வச்சிருக்கோம் இல்லையா, அப்போ அதையும் சேர்த்தா 24. அப்போ 10 அடுக்கு மைனஸ் 24. இந்த கணக்குக்குரிய விடை என்ன கிடைச்சிருக்கேன், 1.6 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 24 என்பது இந்த கணக்குக்குரிய அறிவியல் குறியீட்டாக நம்ம எழுதியிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?